அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. கந்த சஷ்டி கவசத்தை பத்தி இன்றைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் நீசமாக இருந்தால் என்ன பலன்? இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? கந்த ஆசிரமத்துல, சேலத்துக்கு பக்கத்துல கந்த ஆசிரமத்துல அது எழுதப்பட்டது. சென்னிமலை முருகன் கோவில்ல அந்த கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றம் செய்தது. இது முருகனுடைய சக்தி வாய்ந்த கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசத்துல ஒரு ஜாதகத்துல ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது. இந்த ஒன்பது கிரகத்துல தைரியமான கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் தான். இந்த செவ்வாயுடைய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். இவருடைய கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகர். அதனாலதான் முருகருக்காக எழுதப்பட்டது கந்த சஷ்டி கவசம். அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க கந்த சஷ்டி கவசத்தை வாழ்க்கையில ஒரு முறை டெய்லி தினமும் ஒரு முறை நீங்க படிச்சீங்கன்னா போதும். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேளாம் பாதம் இரண்டில் பன்மதி சதங்கி கீதம் பாட கிண்கிணியாட மயில்வாகனார், இப்படி நீங்க சொல்லிட்டே வர வர இந்த மந்திரங்கள் வந்து முருகனுடைய மந்திரம் வந்து உடம்புல வந்து ஒன்றோட ஒன்னா சேர்ந்துக்கு. அப்போ அந்த கந்த சஷ்டி கவசம் ஒரு ஜாதகத்துல செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறவங்க கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு முறை தினமும் கந்த சஷ்டி கவசம் காலையில எந்திரிச்சு ஒரு வீட்டுல விளக்கேத்தி முருகனை நினைச்சு சாமி கும்பிட்டு ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருச்செந்தூர் தான் முருகப்பெருமானுடைய குரு, அவங்களை எல்லாத்தையும் நீங்க வணங்கி கந்த சஷ்டி கவசம் காலையில எந்திரிச்சு நீங்க பூஜை ரூம்ல போய் ஒரு முறை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்க படிச்சுட்டு வெளியில போனீங்கன்னா உங்களை எதுக்குறக்கு யாராலே முடியாது. அவ்வளவு பெரிய சக்தி, அசுரரவே அழிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு வந்துடும். அதே போல செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். ஜாதகத்துல செவ்வாய் நீசமா இருக்கக்கூடியவர்கள் இந்த கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். யாரெல்லாம் செவ்வாய் திசையில பிறந்தார்களோ அவங்க எல்லாமே கந்த சஷ்டி கவசம் படிக்கணும்.
இதை ஒரு முறை படிங்க. உங்களால முடியலைன்னு சொன்னால் மனசுக்குள்ளேயே படிக்கலாம். எப்படியோ ஒரு முறை முருகருடைய உச்சாடத்தை நீங்க செய்ய செய்ய உங்களுடைய திருமண வாழ்க்கை தடையா இருக்கிறதுக்கெல்லாம் கந்த சஷ்டி கவசம் படிச்சால் போதும். உடம்புல தீராத நோய் இருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் தீரும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த காலத்துல மாரியத்தா பார்த்துச்சுன்னா தலைமேட்டு கடியில பத்தினி தலையை வச்சு, வேப்பந்தலையை வச்சு, கால்மேட்டு வரைக்கும் சுத்தி வர அந்த தலையை வச்சு ஒரு வெள்ளை புடவையோ வெள்ளை வேஷ்டியோ எடுத்து அவங்க மேல போத்தி விட்டு மாரியம்மனுடைய தாலாட்டு படிப்பாங்க. அப்போ ஏன் அங்க வச்சு படிக்கணும்? மாரியாத்தா பார்த்திருக்கிறதுனால அந்த மாரியம்மாவுடைய பாட்டை பாட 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 படிக்க படிக்க அந்த முத்தெல்லாம் உதுறத கண்ணால பார்க்கலாம், இன்னைக்கும் பார்க்கலாம். அந்த சக்தி என்னைக்கும் அழியல, அப்படியே தான் இருக்கு. அதே போலதான் கந்த சஷ்டி கவசமும் அந்த காலத்திலே இந்த பாடல் வந்து முன்னேற்றமா கொடுத்துருக்காங்க. ஒரு ஆஸ்பத்திரியில ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாம படுத்திருந்தாங்கன்னா அந்த இடத்துல போய் இந்த இவருக்கு ஏற்பட்ட நோய் வந்து சீக்கிரமா குணமாகணும்னு சொல்லி முருகர் கோயில்ல போய் அவர் பேர்ல அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்து அவருக்கு நெத்தியில வச்சு அவர் பக்கத்துல உட்கார்ந்து தினமும் ஒரு முறை ஹாஸ்பிட்டல்ல கந்த சஷ்டி கவசம் நீங்க படிச்சீங்கன்னா அவர் வீடு திரும்புவார். கண்டிப்பா நோயெல்லாம் தீர்ந்து வீட்டுக்கு வந்துருவார். அந்த நீங்க கந்த சஷ்டி கவசம் எங்க வச்சு படிக்கிறீங்களோ அங்க முருகர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த நோய்க்கு மருந்து போட்டு போயிடுவாரு. இதை நிச்சயமா நீங்க செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இது வரைக்கும் ஆஸ்பத்திரியில யாராவது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோமா? ஹாஸ்பிட்டல்ல கண்டிப்பா நீங்க படிச்சு பாருங்க. அவங்களோட உட்கார்ந்து ஒரு முறை சாப்பிட்டு பாருங்க. அவருக்கு என்ன நோய் இருக்குன்னு அவருக்கே தெரியாது அப்புறம். ஏன்னா நம்ம நோயாளி ஆயிட்டுமே அப்படின்னு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில போட்டிருப்பாங்க. அப்ப நம்ம நோயாளி தான் நோயாளி தானே முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு நேரம் ஒரு வட்டல சாப்பாடு போட்டு அவரையும் நம்மளும் அவரும் உட்கார்ந்து அவருக்கு ஒரு ரூபாய் நமக்கு ஒரு ரூபாய் சாப்பிட்டு பாருங்க. முதல்ல அவருக்கு என்ன நோயின்னு மறந்துடுவாரு. இதை பல தடவை நீங்க செக் பண்ணி பாருங்க. எல்லா இடத்துலையும் நான் சொல்லியிருக்கேன். ஒரு நேரம் நோயாளி கூட்டு வந்து கீழே உட்கார வச்சு ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கூட்டாஞ்சோறு மாதிரி உட்காந்து சாப்பிட சொல்லுங்க. அவருக்கு நோயோட வாசமே தெரியாது. இப்படியெல்லாம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், கொய்யாப்பழம் இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து நான் இருக்கிற தைரியமா இரு அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல அவங்க தலையை நீவி விட்டு தொடக்கி அப்படியே தொட்டு தழுவி, நான் கவலைப்படாத, நான் போய் கோயில்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன், இந்த துண்ணூறு வச்சுக்கோ, உனக்கு கை கால் சுகமெல்லாம் வந்துடும், நான் வணங்கின தெய்வமெல்லாம் உன்னை கைவிடாது, நிறைய நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன் இப்படின்னு எத்தனை பேர் வந்து அந்த காலத்துல வேண்டுதல் வச்சு கொடிய நோய்கள் எல்லாம் குணப்படுத்தி வீடு திரும்பியிருக்காங்க.
அதுக்கு ஒரே காரணம், கந்த சஷ்டி கவசத்தை ஹாஸ்பிட்டல்ல வச்சு படிக்க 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 உங்களுடைய நோய் தீர்ந்து இந்த சக்தி முருகர் வந்து வஞ்சகம் இல்லாதவர். அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே நோய்க்கு எல்லாத்துக்கும் மருந்து போட்டு போயிருவாரா. நீங்க ஒருத்தர் படிச்சா, நம்ம ஒருத்தருக்கு மட்டுமே முருகர் சொந்தமா, உலகத்துக்கே சொந்தம். அப்படின்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு நல்லது நடக்கணும்னா உங்களுடைய இந்த மருத்துவத்தை இந்த நோயிலிருந்து விடுபட கந்த சஷ்டி கவசம் தலைமேட்டு கடியில உட்கார்ந்து காலையில தினமும் ஒரு முறை அவருக்கு மாத்திரை மருந்து கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டல்ல நீங்க படிச்சு பாருங்க. நீங்க வீடு திரும்பி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் கந்த சஷ்டி கவசத்தை தொட்டு கும்பிட்டு முருகருக்கு ஒரு நன்றி சொல்லுவீங்க. நீங்க இந்த பதிவுக்கு ஒரு நன்றி சொல்லுவீங்க. இதெல்லாம் விஞ்ஞான பூர்வமான ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு ஆராய்ச்சி. அந்த காலத்துல மாரியம்மன் தாலாட்டை பத்தி நான் யோசிச்சேன். எங்க உட்கார்ந்து இருந்தாலும் மாரியம்மா பாட்டை உட்கார்ந்து பாடுனாங்களே, அன்னைக்கு மாரியம்மாவுடைய மாரியத்தை பார்த்தது உடம்பு இறங்குச்சே, அப்ப இவர் கொடிய நோயில ஹாஸ்பிட்டல்ல மாத்திக்கிறாரு, அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு கந்த சஷ்டி கவசத்துல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளுக்கும் அந்த கந்த சஷ்டி கவசம் மருந்து, ஒரு பெரிய கரு மருந்தது. அதனால நீங்க இந்த கந்த சஷ்டி கவசத்தை வீட்டுல படிக்கிறத விட அவரு நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறனால நேரா அவர் முன்னாடியே போய் படிக்கும் போது அவர் காதுல கேட்க கேட்க முருகரும் சேர்ந்து கேட்பார். கண்டிப்பா ஆசீர்வாதத்துல அவர் நல்லா இருப்பார். அப்ப கண்டிப்பா இது யாருக்கு பொருந்தது? எல்லாமே இந்த பிணி பீடை காத்து கருப்பு பிள்ளை சூனியம் செய்வன எல்லாத்துக்கும் அந்த மந்திரம் வந்து ஒரு பொருந்தின மந்திரம். அதனால எல்லாரும் இந்த ஜாதகத்துல கிரக வலிமை செவ்வாயுடைய அமைப்புல இருக்கக்கூடியவங்க, செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க, ஜாதகத்துல செவ்வாய் திசை நடக்கிறவங்க, ஜாதகத்துல பிறக்கும் போது செவ்வாய் திசையில பிறந்தவங்க, செவ்வாய் நீசமா இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு முறை தினமும் காலையில கந்த சஷ்டி கவசம் படிங்க. ஒரு ரொம்ப முடியாதவங்க, எனக்கு படிக்க தெரியாதுன்னு இருக்கிறவங்க ஒரு டேப் ரெக்கார்டு சி சிடியில போட்டு கந்த சஷ்டி கவசம் பாட வச்சு கூடவே நீங்க பாடிட்டு வாங்க. நீங்க மந்திரம் சொல்ல சொல்ல அதுவும் மந்திரம் சொல்ல சொல்ல எல்லாம் சேர்ந்து முருகர் வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாரு. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வளமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.